வணக்கம். செல்வ வளம் பெருக. பணம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய பொருள். செல்வம் அப்படின்னாக்கா பணத்தை குறிக்கும். அடுத்தது குடும்ப உறவில் குழந்தையை குறிக்கும். அதுக்கு தான் மழலை செல்வம் அப்படின்னு சொல்லுது. யார் யாருக்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு இருக்குதோ, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தடை இருக்கிறதோ, ஒரு ஐநூறு கிராம் பச்சரிசி, நூறு கிராம் நெய், பசு நெய், நூறு கிராம் எள்ளு, இதை மூணையும் வாங்கி வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரையில் உங்கள் வீட்டில் இருக்கிற வயதில் மூத்த வயதில் மூத்த குழந்தைகளை பெற்ற பிராமணர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு இதை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து வழிபாடு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். ஒரு வாரம் பண்ணிட்டால் நமக்கு பணம் வரலைன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய செய்ய அளவுக்கு அதிகமான செல்வங்கள் உங்களிடம் கட்டாயம் சேரும். சரி, நம்ம இருக்கிற இடத்துல ஐயருங்க இல்லை, கோவில் இல்லை, நீர்நிலைகள் எதுவும் இல்லை. அப்போ தொடர்ந்து மந்திர ஜபங்கள், குருவின் மந்திரத்தை நீங்கள் சொல்லி வருவதால் செல்வ வளம் உங்களை நிச்சயம் தேடி வரும். அடுத்தது, அதே பணவரவு அதிகரிக்க புதன்கிழமை நாட்களில் திராட்சையை தண்ணீரில் நன்றாக கழுவி, நல்லா சுத்தமாக திராட்சையை தண்ணீரில் கழுவிட்டு அந்த திராட்சையை யாராவது ஒரு வயதில் மூத்தவர்கள் யாராவது ஒருவருக்கு நீங்கள் தானமாக கொடுத்தால் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம், அடுத்தது உடல்நிலையில் ஏற்பட்டுள்ள தொந்தரவுகள் நிச்சயமாக குறையும். மறுபடியும் சொல்கிறேன், பசும்பால், தேன், மூலிகை பொருட்கள், இந்த மூணையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் யாரை குருவாக மதிக்கின்றீர்களோ அந்த குருவிற்கு தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் நீங்கள் தானமாக கொடுத்தால், இது என்றைக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா வியாழக்கிழமை நாளையில் குரு ஹோரையில் நீங்கள் இந்த தானத்தை கொடுக்கணும். அப்போ தொழிலில் ஏற்பட்டுள்ள தடைகள் விலகி தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட, அளவுக்கு அதிகமான செல்வம், நான் சொல்கிறது பெரிய தொகை. அப்போ ஒரு பெரிய தொகை உங்களை நோக்கி நிச்சயமாக வந்து சேரும். அப்போ செல்வ வளங்கள் பெருக, பணவரவு அதிகரிக்க, ஆரோக்கியம் கூட, மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் தீர, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை தீர்வதற்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்தினால், இந்த தான பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி என்பது சர்வ நிச்சயம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வணக்கம்.